அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. 137வது நாள் பலஸ்தீன் மீட்பு போர். இதில் ஒரு செய்தி நமது ஆய்வுக்கு. Reuters, Ynet, Qatar news agency இவங்க இவ்வளோரும் சேர்ந்து ஒரு செய்தியை சொல்கிறாங்க. Medical supplies for hostages in Khan Younis arrived. Khan யூனுஸில் இருக்கக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களுக்கான மருத்துவ உதவிகள் வந்து சேர்ந்தன, அவை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன என்பதை ஹமாஸ் உறுதி செய்கிறது. இது ஒரு செய்தியாச்சா? நார்தன் காசால எய்ட்ஸ் ட்ரக்ஸு நிறைய வந்தது. அங்கே இருக்க மக்களுக்கு போதவில்லை, கொஞ்சம் சலசலப்பு இருந்தாலும் நிறைய எய்ட்ஸ் வந்தது. இது ஹமாஸு, இஸ்ரேலு, பொதுவான ஊடகங்கள் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுது. அப்போ இது என்ன அர்த்தம்? கான் யூனுஸை பிடிச்சாச்சு, ரஃபாக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் இஸ்ரேலு. நாங்கள் கான் யூனுஸில் யுத்தத்தை முடிக்க போகிறோம்னு நேற்று முழுக்க செய்தி. முடிக்க போகிறோம்னு, முடித்தோம்னு இல்லை, முழுக்க செய்தி. ஆனால் ஹாஸ்டேஜஸுக்கு மெடிசன் அனுப்புனானா ஹமாஸ் கொண்டு கொடுத்துதான். அப்போ கான் யூனுஸுக்கு யார் கையில் இருக்கு? ஹமாஸு கையில் இருக்கு. நீ கான் யூனுஸை பிடிச்சவ ஹாஸ்டேஜஸுக்கு மெடிசனை ஏன் ஹமாஸ் வழியாக கொடுக்குற? அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்துட வேண்டியதானே? அதுவும் இல்லை. அப்போ ஹமாஸ் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணுறான். நீ கொடுக்கக்கூடிய மெடிசனை அங்கே உள்ள ஆஸ்பத்திரியில் நாங்கள் கொண்டு போய் கொடுத்தேங்கிறான். காசா ஹாஸ்பிட்டல்னு பொதுவாக சொல்கிறான். ஆனால் நேற்று நீ நாசர் ஹாஸ்பிட்டலு, அல்லமல் ஹாஸ்பிட்டல், அல்ஜீரியன் ஹாஸ்பிட்டல்லாம் எங்கள் கை பிடிக்க உள்ளால இருக்கேன்னு சொன்னேன். அங்கே அவன் மருந்தை கொண்டு கொடுத்தாங்கிறான். ஆனால் 5 அல்லது 10 டாக்டர்ஸ் தான் அங்கே இருக்காங்கங்கிறது உண்மை. இதை பொதுவான மீடியாக்கள்லாம் சப்ளை பண்ணுது. அப்போ அங்கே ஒருவேளை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறது வெறுமனை அழைத்து செல்லப்பட்டவர்களான்னு தெரியல, ஏன் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்கன்னு தெரியல. அடுத்தது நார்தன் காசா வந்து எங்கள் கையிலேயே இருக்கு, வடக்கு காசா எங்கள் கையிலேயே இருக்கு, ஒருத்தரும் கிட்டே வர முடியாதுன்னா. ஆனால் நேற்று பயந்துட்டு எய்ட்ஸு இதை நீ அனுப்பியிருக்க, ஆனால் அவங்க வந்து அதை ஆயிரக்கணக்கில் நின்று வாங்கியும் இருக்கிறார்கள். அப்போ அது என்ன தெரியுது? நார்தன் காசா ஃபுல்லாக இவங்க கண்ட்ரோலில் இருக்குன்னு இன்னும் போட்டு குழப்பிட்டு இருக்காது. ஆக எய்ட்ஸ் ட்ரக்கு வந்துருக்கு, அதனால் அங்கே பட்டினிலாம் இல்லைன்னு யாரும் நினச்சிட வேண்டாம்.
அதாவது கடலில் காயம் உரைச்சாலன்னு சொல்லுவாங்க தமிழில், அது கடல் நீரினுடைய தன்மையை மாற்றி விடாது. அது மாதிரி வந்திருக்கக்கூடிய உதவிகள் பட்டினியை மாற்றி விடாது. ஆனால் ஏதோ உணவு கிடைத்திருக்கிறது, அதை அனுப்பியும் இருக்கான். அப்புறம் என்ன தெரியுமா, ஒரு பெரிய முனாஃபிக் தனம், கெரோவில் போய் பேசவும் செய்கிறான், சீஸ்ஃபயர் வேண்டாம்னு சொல்கிறான், போர் நிறுத்தம் வேண்டாங்கிறான். அமெரிக்காவில் இருந்து பைடனுடைய சீக்ரெட் அட்வைசர் அங்கே வந்து உட்கார்ந்துருக்காரான். நேற்று இஸ்மாயில் ஹனேயாவும் வந்திருக்கார். எதுக்கு? சீஸ்ஃபயரை பற்றி, போர் நிறுத்தத்தை பற்றி பேசுவதற்கு. முழுசாக தோற்று ஓடுங்கிறத எத்தனை மாதிரி வார்த்தைகளில் சொல்கிறானுவோ. அதனால் நமக்கு வீடியோவில் கூட அதிகமாக டைம் வேஸ்ட் ஆகுது. அடுத்தது கான் யூனுஸ் நேற்று என்ன நடந்திருக்குன்னா, 2 மெர்காவா டேங்க்ஸை அழிச்சிருக்காங்க. அதில் 4 பேர் இறந்துருக்கான். அதுக்கு யாசின் 105 மிசில்ஸை யூஸ் பண்ணால் அதை வழக்கமாக அதை தான் பயன்படுத்தி அழிக்கிறாங்க. இதை சபா நியூஸு எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுது, 4 பேர் இறந்ததை. அடுத்தால ஒரு பிக் ஆம்புஷ்ன்னு இஸ்ரேலி மீடியா சொல்லுது. பிக் ஆம்புஷ்ன்னு கான் யூனுஸில் இருந்த ரஃபாக்கு ஓடினா பாருங்க, போகிறோம்னு போனான் பாருங்க கடைசியில். அப்போ ரஃபாவை தாக்குறதுக்கு காரணமே கான் யூனுஸில் நடந்த ambush in which hundreds of தௌசண்ட்ஸ்ன்னு சொல்லலை, hundreds of soldiers were dead. அப்படி ரொம்ப ஷாக் ஆகி உட்காந்துட்டு இருந்தான் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வி இஸ்ரேலோட இது. அதை அதே மாதிரி ஒரு நேற்று ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கு. அதில் குறையாமல் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு தெரியல. 14 பேரை சேனல் 14, சேனலுக்கு பேரும் 14, இறந்தவங்க பேரும் 14, இறந்தவங்க எண்ணிக்கையும் 14 அப்படின்னு சொல்லுது. அடுத்தது சதர்ன் காசா ஸ்ட்ரிப்பில் ஒரு ஆம்புஷ் நடந்திருக்கு. அடுத்தது அதில் ஹவுஸ் ஏரியாவில் ஒரு வீட்டுக்குள்ளால போய் இருந்திருக்கானோ, அதை அடிச்சிருக்காங்க, அந்த வீடு எரிஞ்சிருக்கு, அதுக்குள்ளால இருந்தவங்க இறந்து போனாங்க ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, அதே வீடாக என்னான்னு தெரியல, டூப்ளிகேஷனாக இருக்கக்கூடாது, ஆனால் இஸ்ரேல் சைடையும் சொல்லணும்ல. அதுக்கு இஸ்ரேல் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வீட்டில் எங்கள் சோல்ஜர்ஸ் இருந்தாங்க 30 பேர், அந்த இதை வந்து அழகாக ட்ராப் பண்ணி அடிச்சிட்டாங்க. ஒரு இடிஞ்ச கட்டிடத்தில் இருந்தாங்க, அதை அடிச்சிட்டாங்க. அடித்தோடனே அது எரிய ஆரம்பிச்சு உடனேயே எங்கள் டேங்கு போய் அதுக்கு பின்னால் உள்ள சில சுவர்களை இடித்து ஒரு வழியை உருவாக்கிச்சு, அவங்க எல்லாம் பின்னாடியோட வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுது. சரி, தப்பிச்சுட்டு போட்டு, உயிர்கள் தானே, தப்பிச்சுட்டு போட்டு. ஆனால் இன்னொரு இடத்துல அவர்கள் ஒரு 30க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. அப்போ நேற்றுள்ள பல்வேறு தாக்குதல்கள்லையும் குறையாமல் வெஸ்ட் ஆஃப் கான் யூனுஸில் இன்னொரு ஆம்புஷ் ஃபார்ட்டிஃபைடு ஹவுஸ் அட்டாக் பண்ணியிருக்காங்க, குறையாம 71 பேர் இறந்துருக்காங்க. எப்படி நம்ம கூட்டி கழிச்சு கணக்கு போட்டாலும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது இதை இங்கே இது நடக்கு, ரஃபாக்கு போகிறத பற்றி இப்போ பேச்சு ரொம்ப குறைஞ்சி வருது. ஏன்னா எகிப்து வந்து நிறைய பேரை அகாமடேட் பண்ண ஆரம்பிச்சிட்டு. ரஃபாவில் எனக்கு கும்பலாக சாப்பாடு இருக்கு. ஒரு ஹதீஸில் வரும் பாருங்க, பசித்தவன் உணவை கண்டால் எப்படி பாய்வானோ அதுபோல் இந்த எதிரிகள் உங்கள் மீது பாயக்கூடிய ஒரு நாள் வரும்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி ஒரு நாள்னு வச்சுக்கிட்டுங்களேன். அந்த நாள் கிடைக்குது, ஆனால் அது நோன்புக்கு பிறகுதான் செய்வோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ நீ இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க சும்மா இருப்பாங்களா? அழகா அவங்க இந்த மக்களை டிஸ்பர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போவும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கான், செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிருக்காங்க. ஒரு ரிப்போர்ட் சொல்லுது 10,000 மக்கள் எகிப்துக்கு போயிட்டாங்க சின்ஸ் அக்டோபர் 7ன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டாங்க. சில நேரங்களில் இப்படி சேர்த்துக்கிட்டது ஒரு பழக்கமாகவே போய்விட்டது. அடுத்தது இஸ்ரேலை கன் போட்ஸை நேற்று வச்சு காய்ச்சிருக்காங்க. இஸ்ரேலு அதை அவங்க தாக்குதல் எப்படின்னா வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல், கடல் வழி தாக்குதல். நேற்று இஸ்ரேலு கன் போட்ஸை அடிச்சிருக்காங்க. கொஞ்ச நாளாக இந்த ரிப்போர்ட் இல்லை, இப்போ தான் அடிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு பதிலாக நிசிரத் என்ற இடத்துல குண்டு போட்டு 12 பாலஸ்தீனர்களை கொலை செய்திருக்கான். இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 29,195 ஆயிட்டு, 30,000த்துக்கே கொஞ்சம்தான் குறைவு. இப்படி அப்பாவி மக்களை கொலை செய்வதை தவிர அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. இப்போ அல்லமல் ஹாஸ்பிட்டலில் இல்லை, நாசரத் ஹாஸ்பிட்டலில் இல்லை. அவங்க கணக்கு என்னென்னா நாங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டோன்னு ஓரளவுக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான். ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் போய் சண்டை போடுறது இந்த பாலஸ்தீன போராளிகள் அதை வச்சுக்கிட்டது இல்லை. சிஃபா ஹாஸ்பிட்டல்லையும் அதை அந்த பாலிசி தான் அடாப்ட் பண்ணாங்க. வேறு பல்வேறு ஹாஸ்பிட்டல்லையும் அதை தான் அடாப்ட் பண்ணாங்க. இப்போ அல்லமல்லே நாசர் ஹாஸ்பிட்டல்லையோ அல்ஜீரியா ஹாஸ்பிட்டல்லையோ அதை தான் அடாப்ட் பண்ணாங்க. ஆனால் இவங்க வந்து கான் யூனுஸில் இருந்த ஹாஸ்டேஜஸுக்கு மருந்து கொண்டு கொடுத்தோங்கிறாங்க. அது அவங்க எங்கே வச்சுருந்தாங்கன்னு தெரியல. அப்போது நீ போய் நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய டனல்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி அழிச்சு ஹமாஸையும் கண்டுபிடிச்சி அழிச்சிருவேன்னா, ஆனால் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? 40 முதல் 80 மீட்டர் ஆழத்துக்கு ஹிஸ்புல்லா டனல்ஸ் போட்டு இஸ்ரேலுக்குள்ளால வந்திருக்குங்கிறதான். அதை நேற்று நான் சொன்னேன். அப்போ எந்த ஃப்ரான்ட்லையும் நீ வந்து சொன்னது எதையும் செய்யலை. இப்போவும் ஹாஸ்டேஜை பேசி தான் கொண்டு வர முடியும்னு சொன்னால் அங்கே என்ன பண்ணாங்க? 137 நாளாக ஒரே கான் யூனுஸ் கான் யூனுஸ்ன்னு அப்படி இருக்கிறது. ஆக சகோதரர்களே, அதுக்கு பிறகு நேற்று நம்ம ஹெல்வி வந்து நின்ற இடத்துல, அதாவது சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் இஸ்ரேலுடைய இராணுவ தளபதின்னு சொல்லலாம். அவர் தான் எல்லா படைக்கும் தளபதி. அவரு கண்ணு முன்னாடி 22 ஆபீசர்ஸ் இறந்துருக்கான். அப்படி மிரண்டு போயிட்டார். இந்த யுத்தத்தை நான் நிறுத்தவே மாட்டேன் இருக்கார். அப்போ இன்னும் ஒரு 10 22 பேர் சாவர வரைக்கும் நின்றுட்டு இந்த யுத்தத்தை நான் நிறுத்தவே மாட்டேன் அப்படின்னு இருக்கார். ரொம்ப ஆள் ரொம்ப உடஞ்சி போய் உட்காந்துருக்கதாட்டு செய்திகள் சொல்லுது. அவன் அதுக்கடையில் என்ன பண்ணியிருக்கான்னா, சவுத் வெஸ்ட் காசா பகுதியில் ஒரு ஹெர்மஸ் 900ங்கிற ஒரு பிளேனை கேப்சர் பண்ணியிருக்கானுவான், அடிச்சிருக்கானுவான். அது சாம் 7 மிஸ்ஸில் வச்சு அடித்தோம்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாலஸ்தீன் ஜிஹாது, அதாவது அல்குத்ஸ் பிரிகேடு, முஜாஹிதீன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் சொன்ன சும்மாவே இருக்க மாட்டோம் அப்படின்ட்டு நஸ்திம் ஆக்சிஸில் ஒரு அடி அடிச்சிருக்காங்க.
அந்த அந்த ஆக்சிஸ்ன்னு சொன்னால் அந்த நஸ்திம்ங்கிற அந்த ஏரியா ஃபுல்லாக அவங்க கவர் பண்ணி இவங்களை வந்து அசைய விடாமல் பார்த்துக்கிட்டாங்க. அடுத்தால இப்போ பாலஸ்தீன் கிரானிக்கல் புள்ள உள்ள ஸ்டோரிஸில் ரொம்ப இது பண்ணது அல் ஜைத்தூன். அல் ஜைத்தூனை நாங்கள் பிடிச்சிட்டோம், நாங்கள் பிடிச்சிட்டோம், அது எங்கே கண்ட்ரோலில் இருக்குன்னா நேற்று நல்ல அடி வாங்கியிருக்கான். அப்போ என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நேற்றும் அங்கே சண்டை நடந்திருக்கு, அது உன் கண்ட்ரோலில் இல்லை. நேற்றும் 15க்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் அங்கே அழிந்திருக்கிறார்கள். கணக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய கணக்குப்படி 71 ஒரு 64 இறந்திருக்கிறார்கள். ஆக நேற்றும் நல்ல அடியை வாங்கியிருக்காங்க. அடுத்தால ஒரு பெரிய மீடியா வார் நடந்துட்டுருக்கு. அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமாக எல்லா பத்திரிகைகளுடைய தலைப்புச் செய்திகளையும் ஆக்கிரமிச்சுட்டு இருக்கு. அக்டோபர் 7 முஜாஹிதுகள், அதாவது ஹமாஸ் போராளிகள் அல்லது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் பெண்களை கற்பழித்தார்கள்னு ஒரு கையை இது பண்ணி விட்டான். உடனே அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி பாலஸ்தீன் கிரானிக்கல் பிளாக் ட்ரெஸ், கருப்பு ஆடை என்று சொல்லி ஒரு டாக்குமெண்ட்ரியை தயார் பண்ணி அதை அவ்வளோத்தையும் ரிப்பீட் பண்ணி போட்டு விட்டுது. உடனே அவங்களுடைய எல்லா வெப்சைட்டும் எக்ஸையும் டெலகிராமையும் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணி விட்டாங்க. அதைத்தான் பழைய நம்ம கொமேனி அப்பாவுடைய செக்ரட்டரி விலாயத்தி அலி அக்பர் விலாயத்தி சொல்லியிருக்காரு, இந்த மீடியா ஓரு நீங்கள் நடத்துறீங்களா அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்களை நமக்கு எதிராக திருப்புறதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மேலை நாட்டு மீடியாக்கள், இங்கே இந்தியன் மீடியாவும் ஒன்றும் சும்மா இல்லை. அது செய்திகளை போடு தலைப்பே வந்து அடி வாங்கினாம்னு போடாது. கீழே அவன் செத்தா தானே செத்தான் பாலஸ்தீன மக்கள், இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொலை செய்யப்பட்டாதான் அது அவங்க வந்து அட்டாக்ல இறந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ண பார்க்குறது. இப்படி ஒரு பொய்யை கையை கட்டி விட்டா, கதையை கட்டி விட்டானு பாலஸ்தீன் கிரானிக்கல் பிளாக் ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு இதை போட்டு அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இப்போ பாலஸ்தீன் கிரானிக்கல் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இவனை சொல்லக்கூடிய பொய்யில. அதுக்கு பிறகு என்ன சொல்கிறான்னா, இந்த அக்டோபர் 7 உள்ள 7 பற்றின விசாரணை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஏன் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அது முடிகிறதுக்கு முன்னாடி என்ன பொய்யை இடையில இடையில கெட்ட விட்டு விட இடையில உருவான்னு சொல்லக்கூடிய யுனைடெட் நேஷன்ஸ் ரிலீஃப் ஃபோர்ஸ் ஏஜென்சிக்கு மேலே பொய்யை கட்டி விட்டு நிறைய பேர் ஃபண்டை இது பண்ணால் அப்புறம் எல்லாரும் ஃபண்டை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த ஐரோப்பிய நாடுகள் ஏதாவது ஒரு பொய்யை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அந்த ஃபண்டை நிறுத்துறதுக்கு. அடுத்து அந்த மீடியா ஓரில் அவங்க வந்து பெரிய அளவில் ஜெயிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அடுத்தது நம்ம ஹவுத்திஸ், இது நிறைய அல்காசம் பிரிகேட்ஸு முஜாஹிது குட்ஸு அட்டாக்கு நிறைய வருது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் இஸ்ரேலி மீடியாவே ஒத்துக்கொள்ளுகிறது. ஏன்னா ஆர்மி ரேடியோ நேற்று சொல்லியிருக்கு, கான் யூனுஸில் எங்கள் வேலை முடிஞ்சு நாங்கள் கான் யூனுஸ்லேருந்து வெளியே வேலை முடிஞ்சுன்னு இல்லை, கான் யூனுஸ்லேருந்து வெளியே வருவதை பற்றி பேசிக்கொண்டு இருக்கிறோம், விரைவில் வெளியே வந்து விடுவோம் என்று. அப்போ கான் யூனுஸில் 137 நாளாக சண்டை போட்டு அதுவும் ஃபெயிலுவர்.
இப்போ தன்னுடைய இராணுவ வீரர்கள் 22 பேர் இறந்த உடனே இன்னும் நான் வந்து சண்டை போடுவேன்னு கேள்வி சொல்கிறேன். ஆனால் இன்னொரு 3-4 நாளைக்கு கொஞ்சம் டெட் பாடிஸ் அவங்க பிறக்க வேண்டியது வரும். இதுக்கிடையில் இன்னொரு இடத்துல பெரிய சண்டை நடக்குது. அதை நம்ம சாதாரணமாக இந்த Gaza Axis of Islamic Resistance Hezbollah ஹவுத்திஸ்ன்னு போகிறதுனால அதை நம்ம விட்டுறோம். ஜெனின்ல நேற்று ஜெனின்ல அங்கே இருந்த அகதிகள் முகாமில் புல்டோசரை வச்சு அடிச்சிருக்கான். அங்கே இருந்த போராளிகள் அடித்த அடியில் நாசரேத் ஸ்ட்ரீட் முழுவதும் பிணங்கள், இஸ்ரேலிய பிணங்கள். ஹெலிகாப்டரும் 669 ரெஸ்கியூ ஆப்ரேஷனும் புறக்கிட்டு போயிருக்காங்க பணத்தை. எவ்வளோன்னு வந்து 2 பேரும் சொல்லலை. ஜெனின்ல போராடுற அல்குட்ஸ் மார்டேட்ஸ் பிரிகேட்ஸ், அங்கே வந்து அல்குட்ஸ்னா பிஐஜேன்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதோடைய போராளிகள் குழு. ஆனால் அங்கே மார்டேட்ஸ் பிரிகேட்ஸ், அல்குட்ஸ் மார்டேட்ஸ் பிரிகேட்ஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜெருசலத்தில் போராடுற சகோதரர்கள், ஈஸ்ட் ஜெருசலத்தில், மேற்கு ஜெருசலத்தில் போராடுற, ஈஸ்ட் கிழக்கு ஜெருசலத்தில் போராடுற சகோதரர்கள், ஜெனின்ல போராடுற சகோதரர்கள், இவங்க தான் ரமலான்ல அல் அக்ஸா பள்ளிவாசலில் நம்ம தொழுவதை ஊர்ஜிதம் செய்ய போகிறார்கள். இன்னும் எடுத்துக்கணும், நேற்று நாசரேத் வீதி முழுவதும் பிணங்களாக கிடந்திருக்காங்கன்னு எத்தனை பேருன்னு தெரியல. அதனால ஜெனின் இப்போ ஒரு முக்கியமான வார் ஃப்ரண்ட்டு. அதே மாதிரி இவன் கையாளாதனத்தை எங்கே தெரியுமா கொண்டு காட்டுறான்? வெஸ்ட் பேங்கில் காட்டுறான். வெஸ்ட் பேங்க் அகதிகள் முகாமில் போய் எக்கச்சக்கமாக கொலை செய்ய தள்ளுறான். இப்படி ஒரு டாக்டிக்ஸாக வச்சிருக்கான். அங்கே அடி வாங்குறமா அங்கே அப்பாவியை கொல்லு. அதுக்கு பிறகு இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கான். நம்மளுடைய இஸ்ரேல், அந்த இஸ்ரேலுடைய சிறையில் இருப்பவர்களை டார்ச்சர் பண்ணி கொலை செய்யுது. இங்கே நிறைய பேர் இறந்து போயிட்டாங்கன்னா யாரை கொலை செய்யுது? ஜெயிலில் இருக்காங்கன்னா போட்டு தள்ளுங்கிற மாதிரி நேற்று ஜெயிலில் இருந்து அங்கே உள்ள மக்கள் பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அதில் நூற்றுக்கணக்கான பேர் கொலை செய்யப்பட்டதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படி கையில் இருக்கக்கூடிய அப்பாவிகளை எல்லாம் கொலை செய்துக்கிட்டு இருக்கான். அடுத்து இவனுக்கு இப்போ ஜெனினும் ஒரு ஏரியாவாயிட்டு இஸ்ரேலை பணம் பொறுக்கும் ஹெலிகாப்டர்களும் விமானங்களும் பறந்து கொண்டு இருக்கின்றன. அடுத்தது Hezbollah anti tank missiles Upper Galilee வர அடி நிமிச்சு நிறுத்திருக்கான். சஃபாத் மெரோன் சொல்லக்கூடிய அந்த மலைக்கு மேலே உள்ள பகுதிகளையும் அடிச்சிருக்கான். ரெமிம் பேரக்ஸு வித் புர்கான் மிசில்ஸு, அடுத்தது ரிவைட் அல் ஆலம்ங்கிற ஒரு site, number of IOF sites. கடைசியில் இஸ்ரேலிய இராணுவம் என்ன சொல்லிவிட்டது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய எந்த பகுதியையும் ஹிஸ்புல்லா நினச்சா அடிக்கலாம், ஆனாலும் சண்டை போட்டு புண்ணியம் கிடையாது. பொலிட்டிக்கல் நெகோசியேஷன்ஸ் அல்லது டிப்ளமேட்டிக் நெகோசியேஷன்ஸ் அப்படி தான் சொல்கிறான் யோ கேலண்ட். என்ன தெரியுமா சொல்கிறான்? நாங்கள் ஹிஸ்புல்லாட்ட இருந்து எப்படி தப்பிப்போம்னா மிலிட்ரியாவிலேயாவது சண்டை போடுவோம், அது எங்களால் முடியும் அப்படின்னு ஒரு பீத்தல் விட்டுக்கிட்டு இந்த பக்கம் என்ன செய்கிறான்னு சொன்னால், நாங்கள் டிப்ளமேட்டிக்காக அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருப்போம்னு. ஹிஸ்புல்லா ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எல்லா டிப்ளமேட்ஸும் வாங்க, அதுக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சுருங்க, அவங்கள்ட்ட பேசிட்டு டீ குடிச்சிட்டு, அரப் டீ கொடுக்குறோம், குடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அழகான ஈத்தப்பழங்களை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நாங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கோம்னு அவங்க அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஹிஸ்புல்லாவால் தான் அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஷியல், அது இஸ்ரேலுங்கிற நாடு அழிய போகுது, அதனால தானே. ஆனால் ஹவுத்தீஸு ஹிஸ்புல்லா கூட நிற்கிறாங்க. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? நீங்கள் அழிங்க, எங்களுக்கும் கொஞ்சம் பங்கு கொடுங்க, நாங்களும் அழிக்கிறோம். நேற்று 4 கப்பல் அமெரிக்க கப்பலை வச்சு காய்ச்சிருக்கேன். அப்போ நேவிஸ் ஃபார்ச்சூன்ங்கிற நேவிஸ்னு ஒன்று, ஃபார்ச்சூன் ஒன்று, 2 இஸ்ரேலிய US ships attack past 24 hours 4 attack பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இஸ்ரேலுடைய MEC சில்வர்ங்கிற ஒரு கப்பலையும் நாங்கள் அடிச்சிருக்கோம். அதாவது செங்கடலை தாண்டி இப்போ மத்திய தரை கடல்லையும் ஆதிக்கம் செலுத்துவாங்க போல தெரியுது. ஆனால் பிரான்ஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்கு, நாங்கள் ஒரு கப்பலை செங்கடல் வழியாக அனுப்பினோம், அது இஸ்ரேலுக்கு போகிறது இல்லை, ஆனால் ஹவுத்தீஸ் வந்து அதை அலோவ் பண்ணாங்க அப்படின்னு. நான் அதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய ஃபார்ட்டிஃபிகேஷன்லேயே வந்துட்டோம், நாங்களே பாதுகாத்து வந்துட்டோம்னு சொல்கிறாங்க. அது இஸ்ரேலுக்கு இல்லைங்கிறனால ஹவுத்திஸ் அடிச்சிருக்க மாட்டாங்க. ஹவுத்திஸ் நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, ரெட் சீ பாதுகாப்பாக இருக்குது, எதனால் நாங்கள் பாதுகாக்கிறோம், இஸ்ரேலுக்கு போகாமல் எங்களுடைய எதிரி அணியில் சேராத நாட்டினுடைய கப்பல்கள்லாம் இங்கே வந்து போகலாம் என்று அறிவித்து இருக்கிறார்கள். ஆக ஹவுத்திஸ் அதுக்கு பிறகு சும்மா இருக்கல, என்னவோ ஒரு MSC silver attack பண்ணான்னு பார்த்தா இலியட்டுங்கிற சைட்டை அடிச்சிருக்கான். அதாவது அந்த அமெரிக்காவினுடைய தளம், அதையும் ரெண்டு தட்டு தட்டுருக்கான். சிரியாவில் வந்து இவனை போகக்கூடியவனால மூச்சு திணற அடித்து அனுப்புகிறாங்க. அங்கே உள்ள சிரியாலே ஈராக்கிலே உள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். இப்படி அமெரிக்கா பயங்கரமான குழப்பத்தில் கிடக்கு. இப்போ அங்கே ட்ரம்ப் வர போகிறானா, யூதர்கள்லாம் ட்ரம்ப்பை வந்து ஆதரிக்காங்களாம். ஏன்னா அமெரிக்கா இப்போ பைடன் செய்கிற உதவி போதாதான், அப்போ தானே இன்னும் நிறைய பணத்தையும் நிறைய ஆயுதத்தையும் அள்ளி கொட்டுவான். அதுக்காக அவங்க நாங்கள் இனிமே ட்ரம்ப்பை ஆதரிக்க போகிறோம் அப்படின்னு. நமக்கு எந்த கொள்ளி எடுத்தாலும் பிணந்தனம் கழுகுகள் தான் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கிறது. இப்போ கடைசியாக ஹர்ஸ் என்ற பத்திரிகை ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறது. அதில் ஹிஸ்புல்லாவிடமிருந்து தப்பிப்பதற்கு இராணுவ ரீதியான நடவடிக்கைகள் நமக்கு உதவி செய்யாது, ஆகவே எந்த சைட்டை வேணாலும் அடிப்பாங்கிற அளவில் இருக்கிறான், ஆகவே அவங்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் இவர்களுடைய ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் கை ஓங்குவிடும் நிலையில் வளர்ந்து வருகிறது. இப்போ கான் யூனுஸ்ல இருந்து வெளியில் வாரதை பற்றி நிறைய பேர் பேச்சு வந்துட்டு, ரஃபாக்குள்ள போகிறத பற்றி அதிகமாக பேச்சு இல்லை. ஆனால் பிணந்தின்னும் கழுகு நெத்தன்யாஹூ வந்து வாய்ப்பை விடமாட்டான் என்பதுதான் நம்ம கணிக்கிற கணிப்பு. ஆனால் உலகம் முழுவதும் நடக்கிற போராட்டங்கள் எதுவும் ஒரு குழந்தைய கூட காப்பாற்றலை, ஒரு மடக்கு தண்ணி கூட பட்டினி கிடக்கிறவங்களுக்கு கொண்டு கொடுக்கலங்கிறதும் இதனுடைய எல்லா ஊடகங்களும் பேசுகின்ற செய்தியாக இருக்கிறது. இணைந்திருங்கள், உங்களுக்கு அடுத்தடுத்து செய்திகளை கொண்டு வந்து தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ்.